இந்த ரசம் செய்யறதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதே போல் சாப்பிட்றதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் நிறைய ரசம் ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா ஒரு அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துடலாம். மல்லி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு காஞ்ச மிளகாய். இதை வந்து நல்லா ஒரு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். புளி திப்பி இல்லாத அளவுக்கு நல்லா வடிகட்டிடுங்க. இது கூடவே நல்லா ஒரு பழுத்த தக்காளியை எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் கொஞ்சமாக சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சிடுங்க. தக்காளி வந்து ரொம்ப மசிய கரைக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு தக்காளி இருக்கிறது தெரிஞ்சால் போதும். உங்களுக்கு வந்து எவ்வளோ ரசம் தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி புளி சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம், தண்ணியும் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டோமா. கூடவே 3 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சுருக்கேன், தோல் எடுக்காமல் தட்டி வச்சுக்கோங்க. இதையும் சேர்த்துடலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துடலாம். பூண்டு பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. பூண்டோட மணம் நல்லா வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் நம்ம அரைச்சி வச்சிருக்க மிளகு சீரகம் பவுட்ரு இதை சேர்த்துடலாம். இதை சேர்த்து லைட்டாக பரட்டி விட்டால் போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. அந்த எண்ணெயோட சூடு இருந்தாலே போதும். அவ்வளோதான். நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசம் இதில் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு 5 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த டைமில் பொடியை நறுக்குன கொத்தமல்லி தாராளமாக சேர்த்துக்குங்க. அதே போல் கருவேப்பிலை நல்லா இப்படி பிச்சு போட்டுருங்க. இதை போல் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே போல் ரச சாதம் சாப்பிடாதவங்க கூட ரொம்பவே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ரசம் நல்லாயிருக்கும். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மீடியமான தீயில நல்லா ஒரு பபிள்ஸ் வர அளவுக்கு கொதிக்கட்டும். மூடிலாம் வைக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு கொதிக்கும் போது இந்த டைமில் நான் 2 வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா பொடியை நறுக்கிடுங்க. இதை எடுத்து மேலவே அப்படியே தூவி விடுங்க. அதே போல் பொடியை நறுக்குன பச்சை மிளகா 1. உங்களுக்கு எப்படி காரம் தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இது வந்து அப்படியே கலந்து விட்டுருங்க. வெங்காயம் சேர்த்து லைட்டாக பபிள்ஸ் வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே ஈஸியான vengaya Rasam ரெடி.